ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam uniq collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி வளையல் தான் பார்க்க போகிறோம். இந்த வளையல் பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி இலை டிசைனும் நடுவில் வந்து enamel green and maroon enamel ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த வளையல் வந்து கொஞ்சம் தடிமனான வளையலாக தான் இருக்குது. இந்த வளையல் வந்து 2.2லேருந்து 2.10 வரைக்கும் எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு போடுறதுக்கு இந்த வளையல் நல்லாயிருக்கும். மைக்ரோ பிளேட்டட் பாலிஷ் தாங்க. இதோட விலை வந்து உங்களுக்கு 120 ரூபா வருது. இந்த வளையல் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் 7418548275 இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஜிபே ஆர் ஃபோன்பே இருக்குது. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க. நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் புக் பண்ணீங்க அப்படின்னா 2 or 3 டேஸில் உங்களுக்கு டெலிவரி வந்துடும். நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்குற வளையல் வந்து இதுவுமே உங்களுக்கு ரெகுலர் யூஸ் போடுற மாதிரி வளையல் தான். இந்த வளையல்லையும் எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த வளையல் டிசைன் பாருங்கள், பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த வளையல் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம செயின் வீடியோ, ரெட்டை மடிப்பு செயின், டாலர் செயின், முகப்பு செயின், இந்த மாதிரி வீடியோஸும் நம்ம Mahilam uniq collection சேனலில் இருக்குது. நீங்கள் வீடியோஸ் வாட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் தொடர்ந்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends, thanks for வாட்சிங். Keep supporting my.